Gautham Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து divorce, விவாகரத்து, மனமுறிவு. இப்போ பார்த்தோன்னா பிரபலங்களோட விவாகரத்து விஷயங்கள் தான் அடிக்கடி நமக்கு வந்து பேசு பொருளாகிட்டு இருக்குது. இது ரீசெண்டாக கூட வந்துட்டு கிரிக்கெட் வீரர் ஷேவாக் அவரும் அவர் மனைவியும் வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் அன்ஃபாலோ பண்ணிட்டாங்களாம். உடனே அது விவாகரத்தாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா செய்திகள் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ பிரபலங்களோட விவாகரத்து அதுக்குள்ளெல்லாம் நம்ம இப்போ போக போகிறதில்ல. பொதுவாக வந்துட்டு இந்திய குடும்பங்களில் வந்து விவாகரத்து என்னென்ன காரணங்களால் நடக்குது, என்ன எதெல்லாம் காரணமாக இருக்குது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். விவாகரத்துன்னு திருமணம்னு வந்துட்டாலே வந்து நமக்கு வந்து முதல்ல வந்துட்டு நீங்கள் வந்து மாப்பிள்ளைக்கு வந்து எவ்வளோ பவுன் போட போகிறீங்க, எவ்வளோ வச்சு அந்த பொண்ணுக்கு எவ்வளோ பவுன் போட போகிறீங்க, மாப்பிள்ளைக்கு என்ன செய்ய போகிறீங்க, எவ்வளோ சீர் செய்ய போகிறீங்க, என்ன மாதிரி அதை தான் வந்து பேச்சாக வருது. இந்த வரதட்சணை தான் பார்த்திங்கன்னா, ஏன்டா அவங்க கேட்குறத வந்துட்டு ஒரு பேரம் பேசியிருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு சொன்னபடி போட்டிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பிரச்சனை ஆகிட்டு அதுவே வந்துட்டு கணவன் மனைவிக்குள்ளே வந்துட்டு சின்ன சின்ன பிரச்சனைகளை ஆரம்பித்து அது பெரிய அளவில் வந்து மனமுறிவு வரைக்கும் வந்துடுது. இது பார்த்திங்கன்னா இப்போ கேரளா வந்துட்டு அதிகம் படித்தவர்கள் வாழக்கூடிய மாநிலம்னு சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து வரதட்சணை பிரச்சனை வந்து ரொம்ப கொடுமையான முறையிலலாம் இருக்குது. ஏன்டா அதை பாம்பை விட்டு கடிக்க விடுற மாதிரிலாம் வந்து கொடுமை பண்ணியிருக்காங்க பொண்ணை வந்துட்டு. அதே மாதிரி நிறைய பொண்ணு வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க, கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் வர்றப்போ வந்துட்டு அங்கே சட்டசபையில் வந்துட்டு இதை வந்து பெரிய அளவில் பேசுபொருளாச்சு. நடிகர்கள் மோகன்லால், மம்மூட்டி இவங்கெல்லாம் வந்துட்டு அதை பற்றிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே கேரளா கவர்னர் பார்த்திங்கன்னா ஒரு நாள் உண்ணாவிரதமே இருந்திருக்கிறாரு. கேரள சட்டசபையில் என்னன்னா, இனிமேட்டு அரசு ஊழியராக இருந்தால் நான் வரதட்சணை வாங்கவில்லைன்ட்டு ஒரு சான்றிதழோட வந்தால் தான் உனக்கு வந்து கவர்மெண்ட் போஸ்ட் அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் வந்துட்டு நிலமை வந்துருச்சு. ஆக அந்த வரதட்சணை வந்து முதல் பாயிண்ட்டு, என்ன முக்கியமான காரணமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக 1000 பொய் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு 4-5 பொய் வந்துட்டு பொதுவாக எல்லா இடத்துலையுமே சொல்கிறாங்க. ஒன்று வந்துட்டு பையனுக்கு வந்துட்டு நல்ல வேலை, நல்ல சம்பளம் அப்படிம்பாங்க. ஆனால் பார்த்தோன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் தெரியும் அவன் அந்த கம்பெனி வந்து அந்த அளவுக்கு பெரிய கம்பெனியாக இருக்காது, அல்லது உண்மையிலே கல்யாணம் முடிஞ்ச டயத்தில் அந்த கம்பெனி வந்து நல்ல சம்பளத்தில் இருந்திருப்பான். ஏன்னா இப்போ தான் தெரியுது, இப்போ அங்கங்கே வந்துட்டு டப்பு டப்புன்னு மொத்தமாக வேலையை விட்டு ஆயிரக்கணக்கிலலாம் தூக்குறாங்க. அப்படிங்கிறப்ப வேலை போயிருக்கும், அப்போ வந்துட்டு சம்பளம் குறைஞ்சிருக்கும். அப்போ அந்த நேரத்தில் கணவன் மனைவிக்கு இடையில வந்து பிரச்சனை வந்திருக்கும். ஏன்னா அவங்க ஏகப்பட்ட லோன்ஸ்லாம் வாங்கியிருப்பாங்க, அதை அடைக்க முடியாது. அந்த மாதிரி அந்த பிரச்சனைகள் வந்து அதனால மனமுறிவாகும். அடுத்து பார்த்தோன்னா நல்ல படிப்புன்னு சொல்லியிருப்பாங்க, சொன்ன மாதிரி படிப்பு இருக்காது. அதே மாதிரி மாப்பிள்ளை தங்கமான பையன், குடிக்கவே மாட்டான் அப்படிவாங்க, அவன்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதும்பாங்க. ஆனால் கல்யாணமான முதல் நாளே நைட்டே பார்த்தோன்னா குடிச்சிட்டு வந்திருப்பான், தம் அடிக்கிற பழக்கம் இருக்கும். ஏன்னா இதனால் வந்துட்டு நிறைய சண்டை சச்சரவுகள், இந்த குடிப்பழக்கத்தினால வந்துட்டு நம்மளோட கேரக்டரே வந்து ஸ்பாயில் ஆயிடும். அது வந்து அதுவும் ரெகுலராக குடிக்கிறப்ப, டெய்லி குடிக்கிறது இந்த மாதிரிலாம் வர்றப்போ வந்துட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாகிட்டு அதனாலே வந்துட்டு மனமுறிவு ஏற்படுறதுக்கான காரணமாக இருக்கும். அடுத்து பார்த்தோன்னா வந்துட்டு திருமண பந்தத்தை தாண்டிய உறவுகள், இஎம்ஐன்னு சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா மேரிடல் அஃபேர்ன்ட்டு. அவங்களுக்கு முன்னாள் காதலன் முன்னாள் காதலி இருந்திருப்பாங்க, அவங்களோட கான்டாக்ட் வச்சுருப்பாங்க. அல்லது கணவன் மனைவிக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த தாம்பத்திய வாழ்க்கைங்கிறது எதிர்பார்த்த மாதிரி இருந்திருக்காது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். இப்படி தான் தன்னை வந்து ஒரு கணவன் வச்சுக்கணும், அல்லது தன்னை இப்படி தான் மனைவி வச்சுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க தனிப்பட்ட வாழ்க்கையில். அது வந்து அந்த மாதிரி எதிர்பார்த்த மாதிரி இருந்திருக்காது, அதனால் பிரச்சனையாக இருக்கும். அதனால் வந்து அவங்க வந்து இன்னொரு லைஃப்பை தேடி போயிருப்பாங்க, திருட்டுத்தனமாக கூட இருந்திருக்கும். அதே மாதிரி மனைவி கணவன் இவங்களுக்கு என்னதான் ஒரு பிடித்தம் இருந்தாலும் அதையும் தாண்டி ஏதோ ஒரு அவங்களுக்குன்னு ஒரு ரசனை இருக்குது. அந்த ரசனைக்கு ஏற்ற மாதிரியான கணவன், ரசனைக்கு ஏற்ற மாதிரி மனைவி இல்லைங்கிறது அதுவும் ஒரு காரணம் வந்து அதனாலே நடந்திருக்கும். இதெல்லாம் கூட மனமுறிவுக்கான காரணமாக இருக்கும். அடுத்து பார்த்தோன்னா நிதி பிரச்சனைகள். ஏன்னா எப்பயுமே வந்துட்டு நம்ம வந்துட்டு அதை சம்பாதிக்க கற்றுக் கொடுத்துருக்காங்களே ஒழிய அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற நம்மளை வந்து கற்றுக் கொடுக்கல. அதை வந்துட்டு எப்படி சேமிக்கணும், எப்படி முதலீடு பண்ணணும், ஒரு கடன் வாங்குறேன்னா அதை வந்து எப்படி கடன் வாங்கி அதை கடனை அடைக்கணும், அதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால் நிறையா சம்பாதிக்கிறோமோ குறையா சம்பாதிக்கிறோமோ கடன் சிக்கல்ங்கிறது எல்லாருக்குமே ஒரு பொதுவான விஷயமாயிருது. அதனால் வர்ற சண்டை சச்சரவுகள் இதனால் வந்துட்டு மன வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடுறது. அடுத்து பார்த்தோன்னா எந்நேரமும் வந்துட்டு நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருப்பாங்க, எதிர்மறையாகவே பேசிகிட்டு இருப்பாங்க. இது என்னது வழங்காம போகுது, அது அப்படி இப்படின்ட்டு அது கணவன் மனைவிக்குள்ள அந்த மாதிரி பேசுகிற அந்த நெகட்டிவிட்டியே வந்துட்டு மனமுறிவுக்கு காரணமாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு உடல்நல குறைபாடு. உடல்நல குறைபாடு பார்த்தோம்னா அது வந்து செக்ஸ் லைஃப்பையும் பாதிக்கிறதா இருக்கும். அல்லது வந்துட்டு ஒரு நார்மலாகவே வந்துட்டு ஒரு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை எதுக்கெடுத்தாலும் வந்துட்டு தலைவலின்னு படுத்துக்கிறது, எதுக்கெடுத்தாலும் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால உண்மையிலே உடம்பு சரியில்லாமல் தான் இருக்கும். ஆனால் அது புரிதல் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவாயிட்டு அதுவே வந்துட்டு மனமுறிவு காரணமாயிடுவாங்க. இதை பட்டியல் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட காரணங்கள். குட் நைட் படத்தில் கூட பார்த்துருப்போம், ஒரு கொரட்டை விடுறது கூட வந்துட்டு விவாகரத்துக்கு காரணமாக போகிற மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா அதனால் வந்துட்டு விவாகரத்துக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கணும். அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று இருக்குது. எப்பயுமே வந்து அந்த நமக்குள்ளே வந்து ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னா உடனே நம்ம வந்துட்டு கவுன்சிலிங் போகணும். கவுன்சிலிங் வந்துட்டு கவுன்சிலிங் கொடுக்குற அளவுக்கு டேலண்டான ஒரு நாலேஜான ஒரு பர்சன் வந்துட்டு நம்ம குடும்பத்திலே ஒரு பெரிய மனுஷனாக இருந்தால் அவங்ககிட்ட நம்ம கவுன்சிலிங் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நிறைய பேர் கவுன்சிலிங் பண்ணுறாங்க, தேர்ந்த ஆட்களே இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு வந்துட்டு அதில் ஒன்றும் கூச்சப்படவோ எதுவும் வேண்டியதே இல்லை. ஏன்னா அது வந்து இப்போ மன உளைச்சல் இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு சகஜமாக எல்லாருக்கும் ஏற்படக்கூடியது தான். அதாவது கணவன் மனைவி சண்டையெல்லாம் சகஜமாக ஏற்படும். ஒரு புரிதல் இல்லாத சூழல் இருக்கும். அப்போ வந்துட்டு நீங்கள் வந்து கவுன்சிலிங் போயிட்டு அதை வந்து சால்வ் பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் எல்லாமே ஸ்மூத்தாக போயிடும். அப்படியும் கவுன்சிலிங்கில் சரி பண்ண முடியாமல் நமக்கு எதிராக வந்துட்டு ஒரு கொலை முயற்சி நடக்குது அல்லது நம்மளை தற்கொலை தூண்டுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் டயத்தில் வந்துட்டு நாம் வந்து தாராளமாக வந்து விவாகரத்துக்கு போகலாம். இந்த பாட்டில் ராதான்னு இப்போ வந்து ஒரு படத்தில் கூட அந்த பெண் சொல்லுவாங்க, கதாநாயகி கேரக்டரு, நீ சரியாயிருவ சரியாயிருவ திருந்திடுவ திருந்திடுவேன்ட்டு அவங்க கூட கடைசியில் என்னோடய 10 வருஷ இளமையை வந்து வீணாக்கிட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த மாதிரியான ஃபீல்டில் வந்து நிறையா குடும்பம்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ வந்துட்டு இல்லை நம்மளால் வந்துட்டு சுயமாக இருக்க முடியும் இந்த பந்தத்தில் வெளியில் வந்து அப்படிங்கிறப்ப நம்மளை அழிச்சிக்க வேண்டியதில்லை. அழிச்சிக்காமல் வந்துட்டு நம்ம வந்துட்டு விவாகரத்து ஸ்மூத்தாக விவாகரத்து வாங்கிட்டு அதுக்கு அடுத்த லைஃப் வந்துட்டு செகண்ட் இன்னிங்ஸை நல்லபடியாக நடத்திக்கலாம். ஆக நீங்கள் வந்துட்டு விவாகரத்துங்கிறத வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு நெகட்டிவாகவோ அல்லது வந்துட்டு ஏன் இப்படி அப்படின்ட்டு நம்ம வந்து வெளியில் இருந்துக்கிட்டு ஒரு விவாகரத்தை பற்றி விமர்சனம் பண்ணுறதுங்கிறது வந்து சரியான விஷயமா இருக்குன்னு நான் நம்பலை. ஏன்டா எப்பயுமே வந்துட்டு அவங்களுக்கு தான் தெரியும் தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து என்ன பிரச்சனைகளை விவாகரத்து பண்ணுறோங்கிறது. அதனால் வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு மன வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதை நம்ம எப்படி ஒரு புரிதலோட ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு ஒரு திருமண பந்தத்துக்குள்ளே போகிறப்ப வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஆதிக்கம் பண்ணாமல் அவங்கவுங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து நம்ம போயிட்டோம்னா அது பாட்டு ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கும். வாழ்தல்ங்கிறது ஒரு இனிதான ஒரு அனுபவமாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் விவாகரத்துக்கு போகிறது வந்து தப்பே இல்லைங்கிறதான் இந்த கண்டென்ட்டோட உங்கள்கிட்ட சொல்ல விரும்ப இன்றைக்கி சொல்ல விரும்புகிற மெசேஜ். ஓகேங்களா? அதனால் விவாகரத்துங்கிறது வந்துட்டு நீங்கள் நெகட்டிவாக பார்க்க வேண்டாம். ஆனால் அதுக்கு போகாத அளவுக்கு வந்துட்டு குடும்ப வாழ்க்கையை அமைச்சிக்கிறது நம்மளோட சாமர்த்தியம். நன்றி.